இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு அவர்கள் கானானை நோக்கி நடந்து போய் கொண்டே இருந்தார்கள். வனாந்திரத்திலே அவர்கள் போய் கொண்டிருந்த பொழுது அவர்கள் மோசேயை பார்த்து முறுமுறுத்தார்கள். நாங்கள் எகிப்து தேசத்திலே நாங்கள் இருந்திருந்தோம் என்றால் நாங்கள் வேலை செய்து நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் பிழைத்திருப்போம். ஆனால் இப்பொழுதோ பார்வோனுடைய சேனை எங்களை பின்தொடர்ந்து அது வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த வனாந்தரத்தில் நாங்கள் சாகிறதை பார்க்கிலும் நாங்கள் எகிப்து தேசத்தில் நாங்கள் வேலை செய்து நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் பிழைத்திருப்போம் என்று சொல்லி மோசேயின் இடத்திலே அவர்கள் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு காரியம், நீங்கள் பயப்படாதீருங்கள், நீங்கள் பயப்படாதிருங்கள், இன்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை நின்று நீங்கள் பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், எதை குறித்தும் நீங்கள் திகைக்க வேண்டாம். இந்த வனாந்தர வழியிலே நாம் நடந்து வந்திருந்த பொழுதும் இப்பொழுது இந்த சமுத்திரத்தை கடக்கும்படியாக தேவன் நமக்கு துணை செய்கிறவராக அவர் இருக்கிறார். நிச்சயமாக நாம் இவர்களுடைய கைக்கு நாம் தப்பி பிழைப்போம். கர்த்தர் நமக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். அவர் செய்கிற அந்த யுத்தத்தை நீங்கள் நின்று நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி அவர் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தேற்றுகிறார், ஆற்றுகிறார், பலப்படுத்துகிறார். அவர்களிடத்துல அந்த தைரியத்தை எடுத்து சொல்கிறார். அதே போல இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அந்த எகிப்தியரின் கையில் நின்று அவர்களை விடுதலையாக்கி அந்த செங்கடலை அவர் இரண்டாக பிளந்து அதன் வழியாய் தம்முடைய ஜனங்களை நடத்தி கொண்டு போய் அவர் அதிசயமாய் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் ஆச்சரியமான விதத்திலே அவர் பாதுகாத்து நடத்தினார். அந்த பார்வோனின் கையில் நின்று அவர் விடுதலையாக்கி அந்த பார்வோனையோ அந்த சிவந்த சமுத்திரத்திலே அந்த செங்கடலிலே அவனுடைய எல்லா சேனையையும் கர்த்தர் மூழ்க பண்ணினார். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கும் அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம், அநேக எதிரிகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதை குறித்தும் நீங்கள் பயப்படாதீருங்கள். கர்த்தர் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார். கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.